வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் மீண்டும் ஓ பன்னீர்செல்வத்தின் மகனை இணைப்பதற்கு எடப்பாடி சம்மதம் தெரிவித்து விட்டார். ஏனென்றால் ஓபிஎஸ் தான் திமுகவின் உளவாளியாக செயல்பட்டாரே தவிர அவரது மகன் உளவாளியாக செயல்படவில்லை என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிர்வாகிகளிடமும் மூத்த அமைச்சர் முன்னாள் அமைச்சர்களிடமும் தெரிவித்திருக்கிறார். சரி, ஓபிஎஸ் அவர்களது மகனை கட்சிக்குள் இணைப்பதால் ஓ எடப்பாடிக்கு என்ன லாபம் என்பதை பார்க்கும் பொழுது அதிமுகவின் உட்கட்சி மோதல், தொண்டர்கள் பெரும்பான்மையான அதிமுகவின் தொண்டர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு பின்னால் இருக்கக்கூடிய நிலையில் அவர்களை தற்பொழுது தன் வசம் வைப்பதற்கு ஓபிஎஸ் மகனை தற்பொழுது இணைத்து கொள்வதுதான் சரியாக இருக்கும். தந்தையை விட மகனின் ஆதரவுகள் இருந்துவிட்டால் நிச்சயம் ஓபிஎஸும் அமைதியாக இருந்து விடுவார் என்பதை மையமாக கருதி எடப்பாடி இந்த முடிவை எடுத்திருக்கிறார். ஆனால் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் இதை பற்றியான தகவலை அதிகாரப்பூர்வமாக இணையதளங்களில் வெளியே வெளியிடவில்லை. காரணம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஒற்றுமையாக இருப்பதை தான் நான் விரும்புகிறேன் என்றும் அதற்கு என்ன வழி இருக்கிறது என்பதை நான் தினம்தோறும் யோசித்து கொண்டு இருக்கிறேன் என்றும், ஏனென்றால் ஒற்றுமை மட்டும்தான் வெற்றியடைவதற்கு வழிவகுக்கும், திமுகவை வீழ்த்துவதற்கு உறுதுணையாக இருக்கும். எடப்பாடி செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். இதற்கு முன்பாக அதிமுகவின் ஆட்சியில் முதல்வராக இருந்த பொழுது பல நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கிறார். யாரோ அவரது மனதை மாற்றி எடப்பாடி தனது கட்டுப்பாட்டில் அதிமுக இருக்க வேண்டும் என்பதை நினைத்து கொண்டிருந்ததன் காரணமாகத்தான் தற்பொழுது அதிமுக பிளவுபட்டு இருப்பதற்கு மிக மிக முக்கியமான காரணம் என்றும் ஓபிஎஸ் மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் நிச்சயமாக ஓபிஎஸ்ஸின் மகன் களத்தில் இறங்குவார் என்றும் எடப்பாடி மூலமாகவே பிரச்சாரத்திற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஓபிஎஸ் அவர்கள் இந்த தகவலை பற்றி அவரிடம் கேட்டபொழுது அதை பற்றி எனக்கு தெரியாது, நாங்கள் அதிமுகவை மீட்டெடுப்போம், துரோகியிடம் இருந்து அதிமுகவை மீட்டெடுப்பதுதான் எங்களது முக்கியமான பணி என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். இதை அனைத்தையும் நாம் பார்க்கும் பொழுது எடப்பாடியின் மீண்டும் ஒரு சதி திட்டத்தில் ஓபிஎஸ் மகன் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காக மட்டுமே இந்த முடிவுகளை எடுத்திருப்பதாக தெரிய வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓபிஎஸ் மகனுக்கு அதிமுகவில் இணையப்பட்டால் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களுக்கு என்ன பதவியை கொடுக்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன பதவி கொடுத்தால் சரியாக இருக்கும் என்பதை.